இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை ரொம்பவே அட்டகாசமான கதை. அடுத்து என்ன வரும், அடுத்து என்ன வரும்னு நிறைய ட்விஸ்ட் இருக்கிற இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? சுப்பன் என்பவன் மணலூருக்கு வந்து தனக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று அவ்வூர் கிராம அதிகாரியிடம் கேட்டான். அவரும், நீ தனியால் காலியாக உள்ள காளியண்ணனின் வீட்டில் இருந்து கொண்டு இவ்வூரில் 4 வீடுகளில் வேலை செய்து பிழைத்துக்கொள் என்றார். சுப்பனும் காளியண்ணன் வீட்டிற்கு போய், ஐயா, கிராம அதிகாரி உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு இவ்வூரில் வேலை தேடிக்கொள்ள சொன்னார். எனக்கு பணம் கிடைத்ததும் வீட்டு வாடகையும் கொடுத்து விடுகிறேன். உங்கள் வீட்டில் ஏதாவது வேலை இருந்தாலும் சொல்லுங்கள், செய்கிறேன் என்றான். காளியண்ணனும், காலியாக உள்ள வீட்டை ஒழுங்காக வைத்துக்கொண்டு தினமும் நீ விளக்கேற்றி கொண்டிருந்தால் அதுவே போதும். என் வீட்டில் வேலைக்கு பல வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். ஏதாவது வேலை இருந்தால் சொல்கிறேன் என்றான். எனவே சுப்பனும், நானும் வேலை செய்து சம்பாதித்து நான் இருப்பதற்காக வாடகையையும் எப்படியாவது என்றாவது கொடுத்து விடுவேன் ஐயா என்று கூறி அந்த வீட்டில் இருந்து கொண்டு வேலை தேடினான். முதலில் அவன் குயிலன் என்ற கலைஞரின் வீட்டிற்கு போய் வேலை கேட்டான். அவரோ, என் வீட்டில் வேலை எதுவும் இல்லை. என் மனைவிக்கு உதவ ஒரு சிறுமி இருக்கிறாள். நானோ கலைஞன். என் கவிதை கேட்டு பிறர் அளிக்கும் சன்மானத்தை கொண்டு சுகமாக இருக்கிறேன். என் வேலைகளை நானே செய்து கொள்வதுதான் என் பழக்கம். அதனால் இங்கே வேலையாள் வேண்டியில்லை. எனவே நீ வேறு யாரிடமாவது கேட்டுப்பார் என்று கூறினார். சுப்பனோ, உங்கள் வீடு பெரியது. வீட்டின் பின்புறம் பெரிய கொல்லைப்புறம் இருக்கிறது. அதில் நான் தோட்ட வேலை செய்கிறேன். உங்களை நம்பித்தான் வந்திருக்கிறேன். என்னை கைவிட்டு விடாதீர்கள் என்று கெஞ்சினான். கவிஞர் ஆச்சரியத்தோடு அவனை பார்த்தார். அவனை பார்த்தால் புத்திசாலியாகவும் உழைப்பாளியாகவும் தெரிந்தது. ஆனால் அவர், என் தோட்ட வேலையை நானே செய்து கொண்டு வருகிறேன். அதுதான் எனக்கு தேகப்பயிற்சி. இந்த வயதில் அந்த உடற்பயிற்சி கூட இல்லாவிட்டால் என் உடல் நலம் கெட்டுவிடும். நீ உன் சாப்பாட்டை பற்றி கவலைப்படாதே. வேலை கிடைக்கும் வரை தினமும் என் வீட்டிலேயே சாப்பிடு. பகவான் எனக்கு நிறைய கொடுக்கிறார். அதனால் உனக்கு சாப்பாடு போடுவதால் எனக்கு எவ்வித நஷ்டமும் இல்லை என்றார் அவர். சுப்பனும் அவரை வணங்கி, நீங்கள் இவ்வாறு கூறியதற்கு மிக்க நன்றி. ஆனால் ஒருவர் வீட்டில் சும்மா சாப்பிடுவது எனக்கு சற்றும் பிடிக்காது. எனக்கு தேவைப்பட்டால் சிறு தொகையை கடனாக கேட்பேன். அதை கொடுத்து உதவினால் என்னிடம் நிறைய பணம் சேர்ந்ததும் அக்கடனை திருப்பி கொடுத்து விடுவேன் என்று கூறி வணங்கிவிட்டு வேறொரு வீட்டிற்கு சென்றான். அது ஒரு வியாபாரி வீடு. அந்த வீட்டிலும் அவன் செய்ய எந்த வேலையும் இல்லை. அந்த வியாபாரியும், என் வீட்டில் வேலை செய்ய பல வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். அதனால் உன்னை வேலைக்கு வைத்துக் கொள்ள முடியாது. வேண்டுமானால் தினமும் என் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விட்டு போ என்று கவிஞர் கூறியது போலவே சொல்லவே சுப்பனும் கவிஞரிடம் கூறியது போலவே அந்த வியாபாரியிடமும் கூறிவிட்டு சென்றான். அவன் அந்த ஊரில் பல வீடுகளுக்கு போய் வேலை கேட்டு பார்த்தும் ஒரு இடத்திலும் வேலை கிடைக்கவில்லை. அவனும் களைத்து போய் ஒரு மரத்திற்கு கீழ் வந்து அமர்ந்தான். அப்போது அவ்வழியே சென்று கொண்டிருந்த கிராம அதிகாரி அவனை பார்த்து, என்னப்பா, ஏதாவது வேலை கிடைத்ததா இல்லையா என்று கேட்டார். அதற்கு சுப்பன், இந்த ஊர் மிகவும் முன்னேற்றம் அடைந்தது. இங்கு உள்ளவர்கள் அவர்களது வேலைகளை அவர்களே செய்து கொள்கிறார்கள். அதனால் எனக்கு ஒரு வேலையும் கிடைக்கவில்லை. எல்லோரும் தம் வீட்டிற்கு தினமும் வந்து சாப்பிட்டு விட்டு போக சொன்னார்கள். என்ன செய்வேன் என்றான் அவன். கிராம அதிகாரியும் சிரித்துக்கொண்டே, தினமும் ஒரு வீட்டில் சாப்பிடு, பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றார். ஆனால் சுப்பனோ, வேலை செய்யாமல் தண்டசோறு சாப்பிட எனக்கு இஷ்டமில்லை. பல நாட்கள் பட்டினியாவது கிடப்பேனே ஒழிய தண்டசோறு சாப்பிட மாட்டேன் என்று உறுதியாக கூறினான். அதை கேட்டு வியப்படைந்த கிராம அதிகாரி, அவன் சாதாரணப்பட்டவன் அல்ல என்று எண்ணி அவனை அந்த ஊரார் எங்கும் போகவிடக்கூடாது எனவும் நினைத்தார். அவர் உடனேயே ஊர் பிரமுகர்களை எல்லாம் கூட்டி சுப்பனை பற்றி கூறி, இவன் தன்மானமுள்ளவன், எதையும் இனாமாக பெறமாட்டான். எனவே இவனுக்கு நாம் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் வேலை செய்ய அனுமதிக்க வேண்டும். நம்மை தேடி வந்த இவன் பட்டினி கிடக்கக்கூடாது. வேலை செய்யும் வீட்டில் இவனுக்கு சாப்பாடு கிடைத்தால் அதை இவன் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான் என்றார். அந்த ஊர்க்காரர்களும் அதற்கு சம்மதிக்கவே சுப்பனுக்கு வேலை கிடைத்து விட்டது. ஒவ்வொரு வீட்டிலும் வேலை செய்து சாப்பிட்டு வந்தான். சாப்பாட்டு பிரச்சனை தீர்ந்தாலும் அவன் பலரிடமும் சிறு தொகைகளை கடன் வாங்கினான். அந்த கடனை அவன் விரைவில் திருப்பி கொடுத்து விடுவதாக அவர்களிடம் அவன் வாக்களித்தான். ஆனால் அவ்வூர்காரர்கள் அவனிடம் கடனை திருப்பி கொடுக்கும்படி கேட்கவே இல்லை. இப்படியாக ஒரு வருடம் கழிந்தது. ஒரு நாள் சுப்பன் கிராம அதிகாரியிடம், நான் என் ஊருக்கு போய் வருகிறேன். இவ்வூராருக்கு என்னென்ன வேண்டும் என்று தெரிவித்தால் அவற்றை கொண்டு வந்து தருகிறேன் என்றான். கிராம அதிகாரியும், அப்படி நீ என்ன கொண்டு வந்து கொடுப்பாய் என்று சிரித்து கொண்டே கேட்டார். அவனும், நான் போகும் ஊரில் பைரவி அம்மன் இருக்கிறாள். அந்த அம்மனிடம் நான் போய் எதை கேட்டாலும் கொடுத்து விடுவாள் என்றான். அப்போது கிராம அதிகாரி, அப்படி என்றால் நானும் உன்னோடு வருகிறேன். எனக்கு இதுவரை குழந்தையே பிறக்கவில்லை. அதனால் அந்த அம்மனிடம் எனக்கு வேண்டிய அந்த வரத்தை கேட்கிறேன் என்றார் அவர். சுப்பனோ, அதுதான் முடியாது. நான் மட்டும் தனியே போய் வேண்டினால்தான் அம்மன் அதை கொடுப்பாள். உங்கள் விருப்பத்தை கூறுங்கள், அதை அம்மனிடம் கூறி நிறைவேற்றச் சொல்கிறேன் என்றான். கிராம அதிகாரியும், எனக்கு திருமணமாகி 10 வருடங்கள் ஆகின்றன. ஆனால் இதுவரை குழந்தையே பிறக்கவில்லை. இதற்கு அம்மனிடம் வரம் கேட்க முடியுமா என்று கேட்டார். சுப்பனும் கண்டிப்பாக கேட்டு வரம் வாங்கி வருகிறேன் என்றான். சுப்பன் ஊருக்கு போவது அவ்வூர் முழுவதும் பரவவே எல்லோரும் அவனை காண ஒன்று கூடினார்கள். சுப்பன், அம்மன் நல்லவர்களான உங்களுக்கு நன்மையே புரிவாள். உங்கள் விருப்பத்தை என்னிடம் கூறினால் நான் அம்மனிடம் அவற்றை கூறி நிறைவேறும்படி செய்கிறேன் என்றான். அவர்களும் ஒவ்வொருவராக தாம் விரும்புவதை கூறினார்கள். சிலர் பாதை செப்பனிடப்பட வேண்டும் என்றார்கள். சிலர் ஊர்கோயிலின் மதிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்தார்கள். இப்படி எல்லோரும் கூறிக்கொண்டிருக்கையில் அங்கு வந்த ஒருவன் சுப்பனை பார்த்து, ஓஹோ, நீ இங்கேதான் இருக்கியா என்று கூறினான். கிராம அதிகாரியும் கடாமீசையுடன் முரடன் போல தோற்றமளித்த அவனை பார்த்து, யாரப்பா நீ என்று கேட்டார். அவன், என் பெயர் கட்டையன், என் ஊர் காட்டூர். இவன் ஒரு வருடத்திற்கு முன் எங்கள் ஊரில் இருந்தவன். எல்லோரிடமும் கடன் வாங்கிவிட்டு அவ்வூரை விட்டு கிளம்பும் முன் பைரவி அம்மனிடம் ஊராருக்கு வேண்டியதை கேட்டு வாங்கி தருவதாக இது போல அங்கும் கூறினான். ஆனால் ஊரார் நம்பாமல் தங்கள் கடன் பாக்கியை வைத்துவிட்டு போகும்படி கூறினார்கள். இவனோ இரவோடு இரவாக யார் கண்ணிலும் படாமல் எங்கள் ஊரிலிருந்து வெளியேறிவிட்டான். இவனை தேடி கண்டுபிடித்து இழுத்து வரும்படி என் ஊர்க்காரர்கள் என்னை அனுப்பினார்கள் என்றான். கிராம அதிகாரியும் சுப்பனிடம், இவன் சொல்வது உண்மையா என்று கேட்டார். சுப்பனும் உண்மைதான் என்றான். ஏன் இப்படி செய்தாய் என்று கிராம அதிகாரி கேட்டார். நான் பைரவி பக்தன். மக்கள் குறைகளை போக்க நினைத்து முதலில் வாழையூர் என்ற ஊருக்கு போய் அங்கு ஒரு வருட காலம் இருந்தேன். அவ்வூராரிடம் 3000 வராகன்களை கடன் வாங்கினேன். அவர்கள் விருப்பங்களை கேட்டபோது அவர்கள் முதலில் தங்களது கடனை அடைத்துவிட்டு செல்லும்படி கூறினார்கள். நான் அவ்வூரில் சம்பாதித்த பணத்தை ஓரிடத்தில் புதைத்து வைத்திருந்தேன். அதை யாரோ திருடிவிட்டனர். அதை அவ்வூராரிடம் கூறிய போது யாரும் நம்பவில்லை. அதனால் அங்கிருந்து யார் கண்ணிலும் படாமல் காட்டூரை அடைந்தேன். ஒரு வருடம் அங்கே இருந்து 6000 வராகன்களை சேர்த்தேன். அவ்வூராரும் வாழையூர்காரர்களைப் போல என்னை ஊரை விட்டு போக அனுமதிக்கவில்லை. எனவே அவர்களுக்கு தெரியாமல் இரவில் கிளம்பி வாழையூர் போய் என் கடனை 1க்கு 2 மடங்காக கொடுத்து தீர்த்தேன். அதன் பிறகு இங்கு வந்து ஓராண்டில் 12,000 வராகன்களை சேர்த்தேன். இதை கொண்டு காட்டூரில் நான் வாங்கிய கடன் தொகைக்கு இருமடங்காக கொடுத்து கடனை தீர்த்து விடுவேன். பிறகு என் ஊருக்கு போய் பைரவி அம்மனிடம் உங்கள் விருப்பங்களை கூறி நிறைவேற்ற வேண்டப் போகிறேன் என்றான் சுப்பன். கட்டையனோ இதெல்லாம் பொய் என்றான். அதற்கு சுப்பன், இல்லை கட்டையா, இப்போது உங்கள் ஊருக்கு வந்து எல்லா கடனையும் தீர்த்து விடுகிறேன் என்றான். அப்படியானால் இந்த ஊராரின் கடனை தீர்க்க எங்கே போவாய் என்று கேலியாக அவன் கேட்டான். அப்போது கிராம அதிகாரி, கட்டையா, எங்கள் ஊர் வளமானது, நாங்கள் நல்லவர்களை நம்புகிறவர்கள். இவன் இவ்வூரில் வாங்கிய கடன் தொகை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. இவன்தான் எங்கள் கடனை தீர்ப்பதாக கூறிக்கொண்டிருக்கிறான். எனவே இவன் உங்கள் ஊருக்கு போய் தான் பட்ட கடனையெல்லாம் தீர்த்த பிறகு இவனை விட்டுவிடு. சுப்பன் தன் ஊருக்கு போய் பைரவி அம்மனிடம் இந்த ஊராரின் கோரிக்கைகளை கூறி நிறைவேற்றும்படி சொல்வான். எங்களுக்கு சுப்பன் மீது நம்பிக்கை இருக்கிறது.
என்றார். கட்டையனும், எங்கள் ஊர் கடனை தீர்த்த பின் இன்னொரு ஊருக்கு போய் அங்கு கடன் வாங்க மாட்டான் என்பது என்ன நிச்சயம் என்று கேட்டான். கிராம அதிகாரியும் பலமாக சிரித்து, உன் ஊராரை போலவும் வாழையூராரை போலவும் அவநம்பிக்கை கொண்டு நாங்கள் எங்கள் கடன் பாக்கியை தீர்த்துவிட்டு போக சொல்லவில்லை. எனவே இவன் வேறு ஊருக்கு போக மாட்டான். பைரவி அம்மனிடம் போய் எங்களுக்காக வேண்டுவான். எங்கள் ஊர்க்காரர்களின் வீடுகளில் தன்னால் முடிந்தவரை வஞ்சகமில்லாமல் உழைத்தான். எங்களுக்கு சுப்பன் மீது நம்பிக்கை உள்ளது. நாங்கள் இவனை கொஞ்சமும் துன்புறுத்த மாட்டோம் என்றார். கட்டையன் அதை கேட்டு ஆச்சரியப்பட்டான். சுப்பன் கிராம அதிகாரிக்கும் ஊராருக்கும் நன்றி செலுத்திவிட்டு கட்டையனுடன் காட்டூருக்கு சென்றான். அங்கு தான் வாங்கிய கடனுக்கு 2 மடங்காக கொடுத்து கடனை எல்லாம் தீர்த்தான். அதன் பிறகு அவன் தன் ஊருக்கு சென்றான். கொஞ்ச காலத்திற்கு பின் மணலூர் கிராம அதிகாரியின் மனைவி ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். அவ்வூரில் தீராத வியாதியால் அவஸ்தைப்பட்டவர்கள் குணமடைந்தார்கள். ஊர் கிணறுகளில் உப்பு நீர் எல்லாம் குடிநீராய் மாறியது. பொதுப்பணிகளுக்கான பணமும் தாராளமாக கிடைத்தது. அதை கொண்டு பாதையை செப்பனிட்டார்கள். கோவில் கும்பாபிஷேகம் சிறப்பாக நடத்தினார்கள். இதெல்லாம் சுப்பனால் தான் என்று எண்ணி மணலூர் வாசிகள் சுப்பனை கொண்டாடி அவன் புகழை எங்கும் பரப்பினார்கள். அந்த ஊர்க்காரர்கள் அவனை தேடி கண்டுபிடித்து தங்கள் ஊரிலேயே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் எங்கு தேடியும் அவன் அகப்படவே இல்லை. மணலூர் வாசிகள் அடைந்த நன்மைகளை கண்டு காட்டூர்காரர்களும் வாழையூர்காரர்களும் தம் செய்கைகளுக்கு வெட்கப்பட்டனர். இந்த கதை கொஞ்சம் பெருசா இருந்தாலும் கேட்க ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு இல்லையா? இந்த உலகத்துல எல்லாமே ஈஸியா கிடைச்சிருதுங்க. ஆனா நேர்மையான மனிதர்கள் இந்த காலத்துல கிடைக்கிறது ரொம்பவே அரிதான விஷயம். நேர்மையான மனிதர்கள் நம் நாட்டின் பொக்கிஷங்கள். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.